நான் கடவுள் என்ற திரைப்படத்தில் கேஜே யேச்தாஸ் பாடிய ஒரு அற்புதமான பாடல் பிச்சை பாத்திரம் ஏந்தி வந்தே ஐயனே என் ஐயனே யாம் ஒரு பிச்சை பாத்திரம் ஏந்தி வந்தே ஐயனே என் ஐயனே எழும்புடன் சதை நரம் முதிரமும் அடங்கிய உடம்பு எனும் பிச்சை பாத்திரம் ஏந்தி வந்தே ஐயனே என் ஐயனே பிண்டம் என்னும் எழும்புடன் சதை நரம் உதிரமும் அடங்கிய உடம்பு எனும் பிச்சை பாத்திரம் ஏந்தி வந்தே ஐயனே என் ஐயனே அம்மையும் அப்பனும் தந்ததா இல்லை யாதியின் வல்வினை சூழ்ந்ததா அம்மையும் அப்பனும் தந்ததா ஒரு பொம்மையின் வடிவினில் உண்மையை உணகிட பிச்சை பாத்திரம் வேதி வந்தேன் ஐயனே என் ஐயனே யாம் ஒரு பிச்சை பாத்திரம் வந்தேன் ஐயனே என் ஐயனே பிண்டம் சதை நரம் அடங்கிய உடம்பு எனும் பிச்சை பாத்திரம் ஏந்தி வந்தேன் ஐயனே என் ஐயனே அத்தனை செல்வமும் உன்னிடத்தில் நான் பிச்சைக்கு செல்வது எவ்விடத்தில் அத்தனை செல்வமும் உன்னிடத்தில் நான் பிச்சைக்கு செல்வது என்னிடத்தில் பெரும் பாத்திரம் உள்ளது என்னிடத்தில் அதன் சூத்திரமோ அது உன்னிடத்தில் ஒரு முறையா இருமுறையா பல முறை பல பிறப்பெடுக்க வைத்தாய் ஒரு முறையா பல முறையா தனம் தினம் என்னை பிடுக்க வைத்தாய் பொருளுக்கு அலைந்திடும் பொருளற்ற வாழ்க்கையும் தூரத்துகே உன் அருள் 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 என்று அழைகின்ற மனம் என்று பிதற்றுதே அருள் வெளியால் நோக்குவாய் மலக்கரத்தால் தாங்குவாய் உன் ரம் என அரவணை துணதருள் பெற பிச்சை பாத்திரம் ஏந்தி வந்தேன் ஐயனே என் ஐயனே யாம் ஒரு பிச்சையை பாத்திரம் ஏந்தி வந்தேன் ஐயனே என் ஐயனே பிண்டம் என்னும் எலும்புடன் சதை நரம்பு திரமும் அடகிய உடம்பு எனும் பாத்திரம் ஏந்தி வந்தேன் ஐயனே என் ஐயனே